ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி மம்மா சமையலில் யூஸ்ஃபுல்லான நிறைய கிச்சன் டிப்ஸ் தான் பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இப்போ தான் மம்மா சமையல் சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ஃபஸ்ட்டு டிப், குக்கரில் சமைச்ச சாப்பாடு குழையாமல் இருக்கிறதுக்கும் அது ஆறுனா கூட கட்டியாகாமல் இருக்கிறதுக்கும் என்ன செய்கிறதுன்னு பார்க்கலாம். குக்கரில் 1 கப் அரிசி மெஷர் பண்ணி எடுத்துக்கோங்க. அதை நல்லா கழுவிட்டு 1 கப் அரிசிக்கு 2 கப் தண்ணி சேர்த்துக்கோங்க. வேண்டிய அளவு கல் உப்பு சேர்த்து மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இப்போ இதை மூடி வச்சிடலாம். இப்போ ஸ்டவ்வில் வச்சு ஹை ஃப்ளேமில் ஒரு விசில் விட்டுக்கோங்க. விசில் வந்ததும் இதை சிம்மில் வச்சுருங்க. 5லேருந்து 8 நிமிஷம் சிம்மில் இருக்கட்டும். உடனே ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுங்க. ஸ்டீம்லாம் ரிலீஸ் ஆன உடனேயும் இதை ஓப்பன் பண்ணிடுங்க. சாப்பாடு நல்லா வெந்து வந்திருக்கும். இதை அப்படியே அந்த குக்கரோடையே வைக்காமல் உடனே வேறொரு பாத்திரத்துக்கு அல்லது ஹாட் பாக்ஸ்க்கு மாற்றிடுங்க. சூடாக இருக்கும் போதே குக்கர் சாப்பாடை வேறு பாத்திரத்துக்கு மாற்றிடணும். அப்படியே அதில் வச்சுருந்தோம்னா அரிசியெல்லாம் ஒன்றோடு ஒன்று ஒட்டி கட்டி விழுந்த மாதிரி ஆயிரும். இந்த மாதிரி உடனே வேறு பாத்திரத்துக்கு மாற்றிட்டோம்னா ஆறுனா கூட சோறு ஒன்றோடு ஒன்று ஒட்டாமல் உதிரி உதிரியாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக காலிஃப்ளவர் வாங்கி ஃப்ரிட்ஜில் எப்படி ஸ்டோர் பண்ணி வைக்கிறதுன்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு காலிஃப்ளவரோட தண்டு பகுதியை கட் பண்ணிக்கோங்க. பின் பக்கமாக இருக்கிற எல்லா தண்டையும் இலைகளையும் கட் பண்ணி தனியாக எடுத்துக்கலாம். இப்போ இந்த காலிஃப்ளவரை சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. ஸோ கட் பண்ணும்போது இடையிடையே புழு இருந்தாலோ அல்லது கருப்பாக ஏதாவது பூச்சி மாதிரி இருந்தாலோ அந்த பகுதியெல்லாம் கட் பண்ணி கீழே போட்டுருங்க. ஒரு பாக்ஸ் எடுத்துக்கோங்க. இதில் ஒரு டிஷ்யூ பேப்பர் வச்சுக்கோங்க. இப்போ கட் பண்ண காலிஃப்ளவர் எல்லாத்தையும் இது உள்ளே போட்டு நல்லா ஏர்டைட்டாக மூடி வச்சுருங்க. இந்த மாதிரி நீங்கள் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது காலிஃப்ளவர் ரொம்ப நாள் ஆனால் கூட ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். நம்ம தேவைப்படும் போது ஈஸியாக எடுத்து சமைச்சிக்கிறலாம். அடுத்ததாக எப்போ கீரை வாங்கினாலும் அதை அந்த டேவே சமைச்சு முடிச்சிருங்க. ஸோ அந்த மாதிரி சமைக்க முடியல, அதை ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைக்கணும் அப்படின்னா இந்த மெத்தடில் ஸ்டோர் பண்ணி பாருங்கள். ஸோ கீரை கட்டை அவிழ்த்துட்டு கீரையெல்லாம் நல்லா க்ளீன் பண்ணிக்கோங்க. இது அரைக்கீரைங்கிறனால இதை க்ளீன் பண்ணுறது ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இதோட தண்டுமே ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சென்டரில் இருக்கிற அந்த பெரிய தண்டை விட்டுட்டு இந்த சின்ன சின்ன காம்போடையே இந்த இலைகளெல்லாம் பிரித்து வச்சுக்கோங்க. ஸோ இலைகள்லாம் கொஞ்சம் பழுப்பு நிறமாக இருந்தாலோ அல்லது பூச்சிக்கீரையாக இருந்தாலோ ஓட்டக்கீரையாக இருந்தாலோ அந்த கீரையெல்லாம் எடுத்து கீழே போட்டுருங்க. இந்த மாதிரி கீரையெல்லாம் நல்லா க்ளீனாக ஆஞ்சி வச்சுக்கோங்க.
இந்த மாதிரி ஒரு பேப்பர் கவர் எடுத்துக்கோங்க. அல்லது நீங்கள் நியூஸ் பேப்பரில் கூட இதை சுற்றி வைக்கலாம். பாலித்தீன் கவரில் கீரையை ஸ்டோர் பண்ணி வைக்காதீங்க. பாலித்தீன் கவரில் வைக்கும்போது கீரையெல்லாம் ஒரு மாதிரி அப்படியே அவிஞ்ச மாதிரி ஆயிரும். இப்போ இந்த பேப்பர் கவரில் கீரையை வச்சுட்டு வெஜிடபிள் பாக்ஸில் ஸ்டோர் பண்ணி வச்சுருங்க. கூலிங் அதிகமாக வர்ற இடத்துல வைக்காதீங்க. கீரைக்கு அந்த அளவுக்கு கூலிங் வேண்டியதில்லை. ஸோ வெஜிடபிள் பாக்ஸில் இந்த கவரை வச்சு ஸ்டோர் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த மாதிரி வைக்கும்போது கீரை ஒரு வாரம் வரைக்கும் கூட ஃப்ரெஷ்ஷாகவே இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். அதே போல் முருங்கைக்காயும் வாங்கி ஃப்ரிட்ஜில் அப்படியே வச்சிட்டோம்னா அந்த முருங்கைக்காயெலாம் காஞ்சி போன மாதிரி ஆயிரும். ஸோ அந்த மாதிரி முழுசாக ஸ்டோர் பண்ணி வைக்காமல் இந்த மாதிரி ஸ்டோர் பண்ணி வைங்க. முருங்கைக்காய் மேலே இருக்கிற அந்த திக்கான தோலை உரிச்சிருங்க. இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கட் பண்ண முருங்கைக்காயை ஒரு ஏர்டைட் பாக்ஸில் போட்டு மூடி ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வைங்க. இந்த மாதிரி நீங்கள் முருங்கைக்காய் ஸ்டோர் பண்ணி வைக்கும்போது 2-3 வாரம் வரைக்கும் கூட முருங்கைக்காய் அப்படியே இருக்கும். அடுத்ததாக வீட்டிலையே நீங்கள் முழு கோழி கிரில் செய்ய போகிறீங்க அப்படின்னா அதுக்கு மசாலா இந்த மாதிரி தடவி பாருங்கள். வீட்டு மசாலாவே ரொம்ப ரொம்ப சிம்பிளான மசாலா, ஆனால் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். ஒரு முழு கோழி நல்லா இந்த மாதிரி கட்ஸ் போட்டு வாங்கிக்கோங்க. இதில் 1 டீஸ்பூன் மஞ்சள் தூள், 1.5 டீஸ்பூன் போல் மிளகாய் தூள் சேர்த்துக்கோங்க. 1 டீஸ்பூன் கரம் மசாலா, 2 டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட், ஒரு பாதி எலுமிச்சம்பழத்தோட சாறு பிழிஞ்சு விட்டுக்கோங்க. இதோட 2 டேபிள் ஸ்பூன் தயிர் சேர்த்துக்கோங்க. இதுக்கு வேண்டிய உப்பு சேர்த்துட்டு இந்த மசாலா எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. அவ்வளோதான். இதுக்கு வேறு எந்த மசாலாவுமே தேவையில்லை. இந்த மசாலாவே இதுக்கு ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இந்த மசாலா எல்லாத்தையும் சிக்கன் மேலே ஃபுல்லாக படுற மாதிரி எல்லா பக்கமும் உள்பக்கம் வெளிப்பக்கம்னு எல்லா பக்கமும் நல்லா தேய்ச்சி விட்டுருங்க. இந்த மாதிரி மசாலாலாம் நல்லா தேய்ச்சி விட்டுட்டு 2-3 மணி நேரம் அல்லது ஓவர் நைட் கூட ஃப்ரிட்ஜில் நல்லா ஊற விட்டுருங்க. இந்த மாதிரி மசாலாவில் நல்லா ஊறின சிக்கன் எடுத்து நீங்கள் கிரில் பண்ணும்போது சிக்கன் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக மசாலா பிடிச்சிருக்கும். சாப்பிடும்போது நல்ல ஜூஸியான சிக்கனாக இருக்கும். ஸோ ரொம்ப ரொம்ப சிம்பிளான வீட்டு மசாலாலேயே ரெடியான கிரில் சிக்கன் ரொம்ப ரொம்ப டேஸ்டியாகவும் இருக்கும். அடுத்ததாக குழந்தைங்கள்லாம் கீரை சாப்பிடவே மாட்டேங்கிறாங்க, எப்படி தான் செஞ்சு அவங்கள சாப்பிட வைக்கணும்னு யோசிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா இந்த ரெசிபி கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ எந்த வகையான கீரைனாலும் எடுத்துக்கோங்க. நான் இன்றைக்கி சிகப்பு தண்டு கீரை எடுத்திருக்கேன். இந்த கீரையுமே க்ளீன் பண்ணுறது ரொம்ப ரொம்ப ஈஸி. கீரையோட வேர்பகுதி எல்லாத்தையுமே கட் பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கீரையில் இடையிடையில இருக்கிற புல் மாதிரியான வேறு கீரைகள், ஓட்டக்கீரைகள் எல்லாத்தையுமே எடுத்து க்ளீன் பண்ணிடுங்க. இந்த கீரை எல்லாத்தையுமே அப்படியே முழுமையாக நல்லா க்ளீனாக கழுவிக்கோங்க. இப்போ கழுவுன கீரையை இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க.
ஸோ இந்த மாதிரி கட் பண்ணி நீங்கள் சமையலுக்கு யூஸ் பண்ணிக்கிறலாம். இன்றைக்கி இந்த கீரை யூஸ் பண்ணி ரொம்ப ரொம்ப டேஸ்டியான சப்பாத்தி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். அதுக்காக ஒரு பாத்திரத்தில் 1 கப் தண்ணி எடுத்துக்கோங்க. இதில் நம்ம கட் பண்ண கீரையெல்லாம் சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. 1 ஸ்பூன் ஜீரகம் சேர்த்துக்கோங்க. கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கலாம். இப்போ இதை மிக்ஸ் பண்ணி விட்டு நல்லா வேக வைங்க. ஸோ ரொம்ப நேரம் வேக வைக்க வேண்டாம். ஒரு 5லேருந்து 8 நிமிஷம் வேக வச்சா மட்டும் போதும். ஸோ இந்த மாதிரி லைட்டாக வேக வச்சுக்கோங்க. இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு கீரையை நல்லா ஆற விட்டுருங்க. இப்போ கீரை நல்லா ஆறிடுச்சு. இதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். இப்போ இதை ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கிடுவோம். பாருங்கள், நல்லா அரைச்சாச்சு. இப்போ 1 கப் கோதுமை மாவு எடுத்துக்கோங்க. மாவுக்கு வேண்டிய அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. இதை மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. இதோட நம்ம அரைச்ச கீரை பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. இப்போ இதை எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டு சப்பாத்தி மாவு பதத்துக்கு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். எக்ஸ்ட்ராவாக தண்ணி தேவைப்பட்டால் லைட்டாக தெளித்து விட்டு பிசைஞ்சிக்கோங்க. இந்த மாதிரி மாவு நல்லா சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. மாவு மேலே லைட்டாக எண்ணெய் தடவி விட்டுக்கிறலாம். இது ஒரு 30 நிமிஷம் போல் நல்லா ஊறட்டும். ஸோ மாவு ஊற வைக்கும்போது சப்பாத்தி நல்லா சாஃப்டாக கிடைக்கும். இப்போ சப்பாத்தி மாவை மீடியம் சைஸ் உருண்டைகளாக உருட்டி எடுத்துக்கலாம். இப்போ சப்பாத்தி பலகையில் வச்சுக்கோங்க. பலகையில் சப்பாத்தி மாவு ஒட்டாமல் வர்றதுக்கு இந்த மாதிரி லைட்டாக மாவு தூவிக்கோங்க. இப்போ இதை பெருசாக பரத்தி எடுத்துக்கலாம். இதை நம்ம அப்படியே தவால போட்டு சப்பாத்தி செய்யலாம். ஆனால் இந்த மாதிரி ஒரு தடவை மடிச்சுட்டு செஞ்சோம்னா நமக்கு சப்பாத்தி நல்ல லேயராக சாஃப்டாக கிடைக்கும். ஸோ உள்ளே லைட்டாக எண்ணெய் தேய்ச்சிட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் ஷேப்பில் மடிச்சுக்கோங்க. இப்போ மடித்த சப்பாத்தியை பரத்திக்கிடலாம். இப்போ தோசை தவா ஹீட் பண்ணிக்கோங்க. பரத்தின சப்பாத்தியை இதில் போட்டுருங்க. ஸோ திருப்பி போட்டு லைட்டாக எண்ணெய் தேய்ச்சி விட்டுக்கோங்க. ஸோ ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி நல்லா திருப்பி போட்டு சுடும்போது சப்பாத்தி நல்லா உப்பி வரும். அவ்வளோதான், நல்லா வேக வச்சுட்டு எடுத்துடலாம். இதே மாதிரியே எல்லா சப்பாத்தியுமே சுட்டுக்கிறலாம். இந்த சப்பாத்தி ரொம்ப ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். ஸோ எல்லாருமே கீரை தான் சாப்பிட்றோன்னு தெரியாமலே சாப்பிட்ருவாங்க. உங்கள் வீட்டில் யாரும் கீரை பிடிக்காதவங்க இருந்தாங்கன்னா இந்த மெத்தடில் கீரையை சேர்த்து சமைச்சு கொடுங்க. இந்த மாதிரி சாப்பிடும்போது கொஞ்சம் ஹெல்த்தியாக சாப்பிட்ட மாதிரியும் இருக்கும். இன்றைக்கி நான் சொன்ன டிப்ஸ் எல்லாமே உங்களுக்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள். அண்ட் இதே மாதிரி வீடியோஸ் உங்களுக்கு பிடிக்கும்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம அடுத்த ஒரு சூப்பரான வீடியோவில் பார்க்கலாம். பாய்.